தங்கம், வெள்ளி போன்ற ஆபரணங்கள் மகாலட்சுமியின் அடையாளமாக கருதப்படுகிறது. வீட்டில் எப்போதும் மகாலட்சுமி இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதால் தான் வீட்டில் தங்க நகைகள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என தங்க நகைகளை வாங்கி சேமித்து வைக்கிறோம். ஒரு சிலரிடம் மட்டுமே தங்கம் சேர்ந்து கொண்டே இருக்கும். பெரும்பாலும் வீட்டில் உள்ள தங்கத்தை அடமானமாக வைத்தும் அதை மீட்க முடியாமலும் இருக்கும் சூழலே ஏற்படுகிறது. பெண்களின் திருமணத்திற்கு கூட தங்கத்தை சேர்த்து வைக்க முடியாமல் கஷ்டப்படுபவர்கள் ஏராளம். அப்படிப்பட்டவர்கள் சில எளிய பரிகாரங்களை செய்தாலே வீட்டில் தங்கம் சேர்ந்து கொண்டே இருக்கும். தங்க நகை சேர என்ன பரிகாரம் என்று பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்குற உங்க எல்லோருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடிச்சிருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. வாங்க பரிகாரம் என்னவென்று பார்ப்போம். தங்கத்தை விரும்பாதவர்கள் இருக்க முடியாது என்றே சொல்லலாம். ஆனால் கஷ்டப்பட்டு சிறுக சிறுக சேர்த்து வைக்கும் தங்கம் வீட்டில் தங்காமல் அடகு வைக்க வேண்டிய அல்லது விற்க வேண்டிய சூழ்நிலை பலருக்கும் ஏற்படுகிறது. கையில் பணம் இருந்தாலும் தங்கம் வாங்க முடியவில்லை. அடமானத்தில் இருக்கும் தங்கத்தை மீட்டு வந்தாலும் அது வீட்டில் தங்காமல் மீண்டும் அடகு வைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் ஒரு குண்டுமணி தங்கம் கூட வாங்கி சேர்க்க முடியவில்லை என்ற மனக்குறை ஏராளமானவர்களுக்கும் உண்டு. அடகு வைத்த நகை எப்படி மீட்கலாம் என்று பார்ப்போம். இப்படி தங்கம் வீட்டில் தங்கவில்லை என்றால் அதற்கு சொர்ண தோஷமே காரணம் என சொல்லப்படுகிறது. தங்க ஆபரணமாக செய்யப்படும் போது, கடைகளில் வைத்து விற்கப்படும் போதும், அடமானம் வைத்திருந்தாலும் சரி, அதில் பலரின் கைகள் பட்டிருக்கும். அவர்களின் நல்ல எண்ணம் கொண்டவர்களும் இருக்கலாம், தீய எண்ணங்கள் படைத்தவராகவும் இருக்கலாம். இப்படி பலரின் கை படும்போது அந்த தங்கத்திற்கு தோஷம் ஏற்படுகிறது. அதை வாங்கி வீட்டிற்கு கொண்டு வைக்கும் போது அது நமது வீட்டில் தங்காத நிலை கூட ஏற்பட வாய்ப்புள்ளது. இப்படிப்பட்ட சொர்ண தோஷம் விலக எளிய பரிகாரங்கள் சிலவற்றில் ஏதாவது ஒன்றை தொடர்ந்து செய்து வந்தாலே வீட்டில் தங்கம் சேர்ந்து கொண்டே இருக்கும். அந்த பரிகாரங்கள் என்னவென்று இங்கே பார்க்கலாம். ஒரு கிண்ணத்தில் வீட்டில் இருக்கும் ஏதாவது ஒரு சிறிய தங்க நகையை வைத்து சிறிது தண்ணீர் ஊற்ற வேண்டும். அதில் ஒரு தாமரை பூ, பன்னீர் பூ, ஆவாரம் பூ மூன்றையும் போட வேண்டும். பிறகு அந்த தண்ணீருக்குள் கைகளை நனைத்து வைத்து சொர்ண தேவதையை நினைத்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஒரு ஐந்து நிமிடங்கள் அப்படியே வைத்து சொர்ண தோஷம் விலக வேண்டும் என்றும் தங்கம் வீட்டிலேயே தங்க வேண்டும் என்றும் வேண்டிக் கொள்ள வேண்டும். இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமையில்தான் செய்ய வேண்டும். இப்படி செய்வதால் தங்கம் மற்றும் நம்மிடம் உள்ள சொர்ண தோஷம் இடையே அந்த மலர்கள் ஈர்த்து கொள்ளும். பிரார்த்தனை செய்த பிறகு ஒரு சிறிய வாழை இலையில் அந்த மூன்று பூக்களுடன் அந்த தங்க நகையும் ஒன்றாக வைத்து மஞ்சள் நூலால் கட்டி பூஜை அறையில் சுவாமி படத்திற்கு முன் வைத்துவிட வேண்டும். திங்கட்கிழமை அதை பிரித்து பூக்களை கால்படாத இடத்தில் போட்டுவிட்டு தங்கத்தை பயன்படுத்தி கொள்ளலாம்.
அடுத்ததாக சிறிதளவு பச்சை கற்பூரம், கிராம்பு மூன்று, இரண்டு துளசி இலைகள் ஆகியவற்றை ஒரு கண்ணாடி கிண்ணத்தில் போட்டு அதோடு ஒரு பொட்டு அளவிற்கு தங்கத்தையும் வைத்து பீரோவில் வைத்துவிட வேண்டும். இவை மூன்றையும் பெருமாளுக்கும் மகாலட்சுமிக்கும் உகந்த பொருட்களாகும். இவைகள் வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல்களை அழித்து நேர்மறை ஆற்றல்களை அதிகரிக்கச் செய்யும். இதனால் சில நாட்களிலேயே படிப்படியாக வீட்டில் தங்கம் சேர துவங்கிவிடும். அல்லது அடமானமாக வைத்த நகைகளை மீட்க ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்து அடமானம் வைத்த நகை வீடு வந்து சேரும். இந்த பரிகாரத்தை செய்வதற்கு வெள்ளிக்கிழமை ஏற்ற நாளாகும். அடுத்ததாக புதிதாக தங்கம் வாங்கினாலோ அல்லது அடமானம் வைத்த நகையை மீட்டு வந்தாலோ உடனடியாக பயன்படுத்தாமல் முதலில் அவற்றை சுத்தமான நீரில் கழுவ வேண்டும். பிறகு சிறிது உப்பும் மஞ்சள் தூளும் கலந்த தண்ணீரில் நகைகளை சுத்தம் செய்ய வேண்டும். இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை அல்லது பௌர்ணமி நாட்களில் செய்வது சிறப்பானது. அதை அப்படியே பூஜை அறையில் வைத்து குரு ஹோரையில் பூஜை செய்து அந்த நகையை சுவாமி படத்திற்கு முன் சிறிது நேரம் வைத்து பிரார்த்தனை செய்த பிறகு எடுத்து பயன்படுத்தலாம். இவ்வாறு செய்வதால் அடமானத்திலிருந்து மீட்க நகைகள் மீண்டும் அடகு கடைக்கு செல்லாமல் இருக்கும். இந்த மூன்று பரிகாரங்களில் ஏதாவது ஒன்றை நம்பிக்கையுடன் தொடர்ந்து மூன்று வாரங்கள் அல்லது ஆறு வாரங்கள் தொடர்ந்து செய்து வந்தால் வீட்டில் தங்கம் சேர்ந்து கொண்டே இருக்கும். பணப்புழக்கமும் வீட்டில் தங்கு தடையின்றி இருந்து கொண்டே இருக்கும். தங்க நகைகளை என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றியும் இப்பொழுது பார்ப்போம். நம்மிடம் இருக்கும் சிறிய அளவில் தங்கத்தையாவது நாம் நல்ல மரியாதையுடன் நடத்த வேண்டும். தங்கம் மகாலட்சுமியின் அம்சம். மகாலட்சுமியின் அருள் இருந்தால் மட்டுமே தங்க நகைகளை வாங்க முடியும். தங்கம் நம்முடைய வீட்டில் தங்குவதற்கு மகாலட்சுமியின் அருள் அவசியம் தேவை. நாம் அணியும் தங்கத்திற்கு உண்டான மதிப்பு மரியாதையை தர வேண்டும். கண்ட இடங்களில் நகைகளை கழற்றி வைக்கக்கூடாது. ஒரு சிலர் உறங்கும் போது நகைகளை தலையணைக்கு அடியில் கழற்றி வைப்பார்கள். ஒருபோதும் தங்க நகைகளை பாத்ரூமிலோ அல்லது சமையல் அறையிலோ கழற்றி வைக்கக்கூடாது. நாம் அணியும் நகைகளை அதிகமாக அழுக்குப்படிய விடக்கூடாது. அவ்வப்போது நல்ல தண்ணீரில் அலசி சுத்தம் செய்து அணிய வேண்டும். ஒரு சிலர் கம்மல் மூக்குத்தியை அழுக்கோடு அணிந்து கொண்டிருப்பார்கள். தங்க நகைகளை சுத்தமாகத்தான் அணிய வேண்டும். எண்ணெய் இறங்கி அழுக்காக இருந்தால் அதை சுத்தம் செய்து பளிச்சென்று அணிய வேண்டும். வாரம் இரண்டு முறையாவது சுத்தம் செய்வது அவசியம். தங்கத்தை புதன் வெள்ளிக்கிழமைகளில் சுத்தம் செய்வதுதான் நல்லது. மகாலட்சுமியின் மனம் குளிர்ந்து தங்கம் அதிகம் நம்முடன் வீட்டில் சேர இது ஒரு நல்ல வாய்ப்பு. நம்மிடம் இருக்கும் தங்கத்தை நாம் பாதுகாப்பாக பத்திரமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் தங்கம் சேரும் என்று நம்முடைய முன்னோர்கள் கூறி வைத்துள்ளார்கள்.
தங்கம் நம்முடைய வீட்டில் சேர்வதற்கு பெருமாளை சனிக்கிழமைகளில் வழிபட வேண்டும். இதன் மூலம் தங்கம் சேரும், செல்வம் அதிகரிக்கும். சனிக்கிழமை பெருமாள் கோவிலுக்கு செல்லும் போது துளசி மாலை வாங்கி கொண்டு கொடுக்க வேண்டும். அதன் மூலம் தங்கம் அடுத்தடுத்து சேரும். அதேபோல் நாம் பெருமாள் கோவிலில் கொடுக்கும் துளசி இலைகளை கண்ட இடத்தில் வைக்கக்கூடாது. சில துளசி இலைகளை சாப்பிடலாம், சில துளசி இலைகளை நகைப்பெட்டியில் போட்டு வைக்கலாம். அதோடு சில கிராம்புகள், பச்சை கற்பூரம் போன்றவற்றையும் தங்க நகை வைக்கும் பெட்டியில் போட்டு வைக்கலாம். இதன் மூலம் உங்களுடைய வருமானம் பெருகி நீங்களும் தங்க நகைகள் அடிக்கடி வாங்கும் அளவிற்கு செல்வம் அதிகரிக்கும். வாரம் ஒரு முறை துளசி இலைகளை மாற்றிவிட வேண்டும். பெருமாள் கோவிலுக்கு செல்ல முடியாவிட்டாலும் வீட்டில் வளர்க்கும் துளசி செடியிலிருந்து சில இலைகளை பறித்து நகை வைக்கும் பெட்டியில் போட்டு வைக்கலாம். பொதுவாகவே நாம் நகை வைக்கும் பீரோவை வடக்கு திசையில் வைக்க வேண்டும். வீட்டில் தங்கம் இருக்க வேண்டிய திசை வடக்கு திசையாகும். செல்வத்தை வடக்கு திசையில் வைப்பது மேலும் மேலும் செல்வத்தை பெருக வைக்கும். தங்க நகை வைக்கும் பெட்டியில் சிறிய அளவில் பட்டு துணியை வைத்து வைப்பது நல்லது. நகை வைக்கும் பெட்டி இல்லாவிட்டாலும் பிங்க் கலர் பேப்பரில் சுற்றி பட்டு துணியில் வைப்பது தங்க நகைகள் வீட்டில் மேல் மேலும் சேர்க்க வழிவகுக்கும். மேலும் தங்க நகைகள் வைக்கும் இடத்தில் எப்பொழுதும் மனம் மிகுந்த வாசனை பொருட்களை, அதுவும் மகாலட்சுமிக்கு பிடித்தமான பொருட்களை வைக்க வேண்டும். ஒரு சிலர் தங்க நகைகளை ஒரே பெட்டியில் போட்டு அடைத்து வைத்திருப்பார்கள். ஒரு நகையை இன்னொரு நகையுடன் சேர்த்து எப்பொழுதும் வைக்கக்கூடாது. நகை வாங்க கடைக்கு சென்றாலும் தனித்தனியாகத்தான் நகைகளை பொட்டியில் போட்டு அடைத்து கொடுப்பது உண்டு. சிறு குண்டுமணி நகையாக இருந்தாலும் மிகப்பெரிய ஆபரணமாக இருந்தாலும் அந்த நகையை தனித்தனியாக ஒரு பொட்டியில் பிரத்யோகமாக போட்டு அதற்கென ஒரு பர்சையும் கொடுப்பார்கள். நகை தனியாக இருக்கும் பொழுதுதான் அதற்கு மதிப்பும் மரியாதையும் அதிகம். வீட்டிற்கு கொண்டு வந்து விட்டாலும் நகைகளை அந்தந்த பெட்டிகளில் போட்டு தனித்தனியாக வைத்திருப்பது விசேஷமானது. ஒரு நகையுடன் இன்னொரு நகை சேரும் பொழுது அங்கு நகைக்கு உரிய பக்தி குறைகிறது. நகை மகாலட்சுமியின் அம்சமாகவும் செல்வமாகவும் விளங்குவதால் அதற்குரிய இடங்களில் வைத்து வைக்க வேண்டும். கண்ட இடங்களில் கண்டபடி போட்டு வைக்கக்கூடாது. பீரோவில் வைப்பதாக இருந்தால் நல்ல சுத்தமான பட்டு துணியை விரித்து அதில் பன்னீர் தெளித்து காய வைத்து நகையை வைக்கலாம். உங்களிடம் ஓரிரு நகைகள் தான் இருக்கிறது என்றாலும் நீங்கள் வெள்ளிக்கிழமையில் பூஜை செய்யும் பொழுது அந்த நகையை பூஜையில் வைத்து வழிபட வேண்டும். அப்பொழுது தங்கம் மேலும் மேலும் சேர்வதற்கு நிறையாகவே சாத்தியக்கூறுகள் உண்டு. பூஜையில் வைக்கும் போது ஒரு கலசத்தில் தண்ணீர் ஊற்றி அதில் மஞ்சள் தூள் மற்றும் கல்லுப்பு சேர்த்து போட்டு வைக்க வேண்டும். பூஜை முடிந்த பின்பு எடுத்து அணிந்து கொள்வதில் அல்லது பீரோவிலும் வைத்துக் கொள்ளலாம். பீரோவில் நகையை வைப்பவர்கள் அதனுடன் ஒரு சிறிய பட்டு துணியில் கிராம்பு, சோம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம், மஞ்சள், குங்குமம், சாதாரண கற்பூரம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நாலைந்து துளசி இலைகளை போட்டு சிறு முடிப்பாக முடிந்து தங்க நகைக்கு அருகே வைத்துவிட வேண்டும். இதிலிருந்து வெளிவரும் தெய்வீக மனம் கமழும் வாசம் மகாலட்சுமி நகையின் பக்கம் ஈர்க்கும். இதனால் உங்கள் வீட்டில் மேல் மேலும் நகை சேரும் என்பது ஐதீகம்.
இந்த பதிவில் உங்களுக்கு நகை சேர்வதற்கான பரிகாரமும் அடகு வைத்த நகை எவ்வாறு மீட்க வேண்டும் என்பதற்கான பரிகாரத்தையும் சொல்லப்பட்டுள்ளது. இதில் உங்களால் முடிந்த எளிய பரிகாரத்தை நீங்கள் செய்து உங்க நகையை சேர்வதற்கான வழிமுறைகளை நீங்கள் அந்த மகாலட்சுமியுடன் வைத்து வேண்டிக் கொண்டு இந்த பரிகாரத்தை செய்து பயனடையுங்கள். இந்த வீடியோ முழுமையாக கேட்ட உங்க எல்லோருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடிச்சிருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.